ஆசை ஆசையாய் இருக்கிறதே, இது போல் வாழ்ந்திடவே.
எப்பா இந்த கடையில் ரேட்டு ஓவரா இருக்கு. ஏன் சின்ன பொண்ணு?
ஆமாக்கா, உங்க பேச்ச கேட்டு இந்த கடைக்குள்ள போனா கொண்டு வந்த காசு அவ்வளவும் ஒரு ட்ரெஸ்லேயே போயிருச்சு.
சரி விடு சின்ன பொண்ணு, நம்ம என்ன டெய்லியுமா ட்ரெஸ் எடுக்கிறோம்? வருஷத்துக்கு ஒரு தடவை ரெண்டு தடவை தான் ட்ரெஸ் எடுக்கிறோம்.
அதுவும் சரிதான்க்கா. எங்க மாமி தான் என்ன சொல்ல போகுதுன்னு தெரிலக்கு.
நீ எதுக்கு உங்க மாமிட்ட ட்ரெஸ் எடுத்தேன்னு சொல்லி சொல்லியா? என்கிட்ட கொடுத்துரு, நான் எங்க வீட்டில் வச்சிருக்கேன். உங்க மாமி எங்கேயாவது வெளியே போனதுக்கப்புறம் வந்து எங்க வீட்டில் வந்து வாங்கிட்டு போ.
ஆமா பாத்தீங்களாக்கு. சரிக்கா, என்னன்னு பாப்போம்.
அட்டு வா சின்ன பொண்ணு, போவோம் பஸ்ஸை பிடிக்கிட்டு.
சரிக்கா.
ஜோதி அக்காவுக்கு ஃபோன் போட்டு பார்ப்போம். அம்மா ஒரு நிமிஷத்துல அந்த காக்கா நம்மள உள்காட்டிருக்கும் போலயே. யார் ஃபோன் பண்ணிது? ஹலோ லதாக்கா, சொல்லுங்கக்கா. என்ன ஜோதி அக்கா பண்றீங்க? நான் வீட்டுக்கு வெளியே தான்க்கா இருக்கேன். நீங்க என்ன ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு வந்துட்டீங்களா? வந்துட்டேம்மா, இப்போதாம்மா வந்தேன். என்ன சொன்னாவ டாக்டரு? எல்லாம் ரெஸ்ட் எடுக்க சொல்லியிருக்காங்கம்மா, மாத்திரை கொடுத்துருக்காவ, மாத்திரையை கண்டினியூவாக எடுத்துக்கோங்கன்னு சொல்லி சொல்லியிருக்காவம்மா. ஆட்டுங்க, மாத்திரையெல்லாம் கரெக்டாக போட்டுருங்கக்கா. என்னம்மா இந்த பக்கம் வரவே மாட்டீங்க? சின்ன பொண்ணு வரல, வனிதா வரல, நீயும் வரல, ஏன் என்னம்மா? எக்க அப்படிலாம் இல்லைக்க, சின்ன பொண்ணு வனிதாவை இப்போதான் துணி எடுக்கிறதுக்காக போயிருக்காளுக்க பக்கத்து ஊருக்கு. நான் எங்க எங்க அசையவே முடிய மாட்டேங்குது. என் மவளுக்கு லீவ் விட்டு வீட்டில் தான் இருக்கேன்னு பேரு. எல்லா வேலையும் நான் தான் செய்ய வேண்டியதா இருக்கு. இவ காலேஜ் போனா கூட நிம்மதியா இருக்கும் போலக்கு. ஆமாம்மா, சண்முக்கு லீவு தானே, எப்போ காலேஜ் திறக்காவலாம்? அம்முக்கு ஏதாவது சொன்னாங்களாம்மா? இல்லக்கா, இந்த மாசம் கடைசி ஆயிரும் சொல்லி சொன்னாக்க. அப்படிதாம்மா சண்முகம் சொல்லிட்டு இருந்தா. ஆ சரிக்கா சரிக்கா, நான் அப்புறம் வேலையெல்லாம் முடிச்சோன்னா அந்த பக்கம் வார சின்ன பொண்ணு வனிதால கூட்டிட்டு என்னக்கா. சரிம்மா வாங்க. ஆட்டுங்கக்கா வைக்கேன். ஆட்டும்மா, வீட்டுக்குள்ள போவோம்.
எல்லாரும் என்னதான் பண்ணிட்டு இருக்கீங்க? ஏன் எந்த டீமுமே கொடுத்த டார்கெட் இன்னும் முடிக்காம இருக்கீங்க? என்ன உங்களுக்கு பிரச்சனை?
நீ தான் பிரச்சனை.
இந்த வீக்கெண்டுக்குள்ள டாஸ்க் கம்ப்ளீட் பண்ணிடுவோம் சார். உங்களை கேட்கல சந்தோஷ், உங்களுக்கு பின்னாடி ரெண்டு பேர் நிக்கிறாங்கல்ல, அவங்கள தான் கேட்டுட்டு இருக்கேன். நீங்க எல்லா டாஸ்க்கும் முடிச்சிட்டீங்க. என்ன சந்தியா முழிக்கிற? எல்லா டேட்டாவும் எனக்கு வந்துருச்சு. டாஸ்க் கம்ப்ளீட் பண்ணாம ரெண்டு பேர் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க ஆஃபீஸ்ல? டீம்னா மூணு பேர் டீம் தான். ஒருத்தர் மட்டும் முடிச்சிட்டு மித்த ரெண்டு பேர் முடிக்காம இருக்கிறது அதுக்கு பேர் வந்துட்டு டீமே கிடையாது.
கம்ப்ளீட் பண்ணிடுறேன் சார்.
நானும் கம்ப்ளீட் பண்ணிடுறேன் சார். ஈவினிங்குள்ள பெண்டிங் டாஸ்க்லாம் முடிச்சு கொடுத்துட்டு போங்க. அப்பனா தான் நெக்ஸ்ட் வீக்கான டாஸ்க் உங்களுக்கு அசைன் பண்ணுவேன்.
சந்தோஷ் துரோகி உனக்கு இருக்குடா.
Go to your cabin.
இப்போதான்ப்பா புயல் அடிச்சு ஓஞ்ச மாதிரி இருக்கு. வள்ளு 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 வள்ளுன்னு கத்திக்கிட்டே இருக்கான்.
சந்தோஷ், எப்படா நீ டாஸ்க் எல்லாம் முடிச்ச? தான் நாங்க ரெண்டு பேரும் எங்ககிட்ட சொல்லணும் தெரியாதா? எங்களுக்கு தெரியாம நீ பாட்டு டாஸ்க் எல்லாம் முடிச்சிருக்க.
சந்தியா, உங்க வேலையும் சேர்த்தா நான் முடிச்சேன். அது அந்த ஆளுக்கு தெரிஞ்சிருச்சு. பக்கத்து டீம்மேட் வந்து போய் போட்டு விட்டான். அதனால தான் உங்களை பிடிச்சி கத்திருக்கான், நீங்க எந்த வேலையுமே பார்க்கலன்னு சொல்லிட்டு. கத்தாத ஃபர்ஸ்ட்.
சரி, நீ ஏன் ஒரு மாதிரி இருக்க?
மாப்பிள்ள என்னாச்சு? வரும்போது ஸ்வேதாவை பார்த்தேன்டா.
விடுடா சந்தோஷ், ஃபீல் பண்ணாத.
இல்லை சந்தியா, அவ இன்னும் எதையுமே மறக்கவே இல்லை, மாறவும் இல்லை. இல்லை எல்லாமே ஒரு நாள் மாறும் மாப்பிள்ள, அதையே நினச்சிட்டு இருக்காத. இதுக்கு மேலே எதுவும் மாறுற மாதிரி தெரியல. காலேஜ்லேருந்து நானும் வெயிட் பண்ணிட்டேன், அவ மாறவும் மாட்டா.
இதனால ஆகும்டா. காலேஜில் நடந்தது சின்ன பிரச்சனையா சொல்லு?
சின்ன பிரச்சனைன்னு சொல்லவே இல்லை. ஆனால் தப்பு என் மேலே இல்லவே இல்லையே. அவ ஏன் என்ன தண்டிக்கிறான்னு தெரியல எனக்கு.
விடு, அவளால் இன்னும் அதுலேருந்து வெளியே வர முடியலன்னு நினைக்கிறேன். எல்லாம் அந்த ஒருத்தி இருந்தா பாரு, அவளால் வந்தது.
ஏய், அவளை பற்றி நீ ஏன் ஞாபகப்படுத்துற? இது என் வாழ்க்கையில மட்டும் ஏன் இப்படி விளையாடுதுன்னே தெரியல.
ஏய் விடுடா, கண்டிப்பாக ஒரு நாள் ஸ்வேதா எல்லாமே ரியலைஸ் பண்ணுவா, சரியா? உன் மேலே தப்பு இல்லைன்னு புரிஞ்சுக்குவா, உன்னை அக்செப்ட் பண்ணிக்குவா மறுபடியும், சரியா? நீங்கள் முன்னாடி காலேஜில் எப்படி இருந்தீங்களோ திரும்பவும் அப்படியே இருப்பீங்க, சரியா? நீ வந்துட்டு அவளுக்காக தான் வந்துட்டு நீ உனக்கு அப்ராடில் கிடைச்ச ஜாபை கூட விட்டுட்டு இங்கே வேலை பார்த்துட்டு இருக்கன்றது அவள் ஒரு நாள் புரிஞ்சுக்குவா. அவளுக்கு இப்போ வரையும் இந்த விஷயம் தெரியாது. தெரிஞ்சிருந்தா எப்போவோ உன்னை வந்து ஏற்றுட்டு இருந்திருப்பா, சரியா? ஆனால் நீயும் இது வந்து எங்களை சொல்லக்கூடாதுன்னு சொல்லி சொல்லிட்ட. கண்டிப்பாக தெரிய வரும்போது அவளுக்கே தெரியும், அவளே புரிஞ்சுக்கிட்டு உங்ககிட்ட வருவா.
ஸ்வேதாக்கு முன்னாடி எனக்கு அப்ராட்ல கிடைச்ச ஜாப் எல்லாம் பெருசே இல்லை சந்தியா. எனக்கு ஸ்வேதா மட்டும் என் மேலே தப்பு இல்லைன்னு என்னை புரிஞ்சுக்கிட்டு என்னை அக்செப்ட் பண்ணிக்கிட்டாலே போதும். மாப்பிள்ள விடு மாப்பிள்ள, கண்டிப்பாக அக்செப்ட் பண்ணிக்குவா ஸ்வேதா. இந்த ஒரு நாளுக்காக தான் நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். மாப்பிள்ள, யார் அது புதுசா இருக்கு நம்ம ஆஃபீஸ்க்கு?
இவங்க நம்ம ஆஃபீஸ் தான்டா. இவ்வளோ நாளா ஒர்க் ஃப்ரம் ஹோம்ல இருந்தாங்க. இப்போ ஒன் வீக்காக தான் ஆஃபீஸ் வந்துட்டு இருக்காங்க. நீ ஒன் வீக்கா லீவ் பார்த்தியா, அதான் உனக்கு தெரியல.
ஓஹோ. ஏய் என்ன? ஒன்றும் இல்லை மாப்பிள்ள.
அம்மா என்ன வெயில் பாத்தியா சின்ன பொண்ணு?
ஏ ஆமாக்க, நாக்கு தள்ளி நான் மயங்கி விழுந்துருவோம் போல.
என்ன வந்தாச்சல்ல, பஸ் வந்தோடனே போக வேண்டியதுதான்.
அப்பா, நிழல் கொடைக்கு வந்த ஒன்று தான் நிம்மதியாக இருக்கு. நான் செத்தவள உட்காரேங்க்கா, பஸ் வந்தா சொல்லுங்க.
ஆ
என்னம்மா ஒரே சிரிப்பா இருக்கு, துணி எடுத்ததுனாலயா?
சும்மா இருட்டி, இவ வேற. பஸ் வந்துட்டு வா சின்ன பொண்ணு.
எங்க பஸ் அங்கேயே நிறுத்திட்டான், இங்கே தானே பஸ் ஸ்டாப்பு.
கூட்டத்தை பாரு, அதனாலதான் அங்கேயே நிறுத்திட்டான் போல. வா ஓடி போய் ஏறுவோம்.
ஓடுக்க.
எங்க நேரத்தோடி வந்துருங்கங்க.
ஆ சரி ரமா வந்துடுறேன், பயப்படாத. அதான் உன் ஃப்ரெண்டு வீடு பக்கத்துல தானே இருக்கு. நான் வர நேரம் ஆயிட்டுனா உன் ஃப்ரெண்டு வீட்டில் போயிரு, நைட்டு வந்து நான் வந்து கூப்பிட்டுக்கிறேன்.
ஆட்டுங்க, பார்த்து போயிட்டு வாங்க.
ஆ சரி ரமா.
எங்க பாய்.
ஆ பாய் பாய்.
சரி நம்ம வீட்டுக்குள்ள போவோம். ஏமா என்னையாக்கா கூப்பிட்டிய? ஆமாம்மா உன்னைய தான் கூப்பிட்டேன். சொல்லுங்கக்கா. அம்மா இந்த ஊருக்கு புதுசா குடி வந்திருக்கீங்களாமா? ஆமாக்கா. அப்படியா, நல்லதும்மா. எந்த வீட்டுக்குமா வந்திருக்கீங்க? அக்கா உங்களுக்கு பின்னாடி தெருவில் சின்ன பொண்ணு தெரியுமா? சின்ன பொண்ணு வீட்டுக்கு பின்னாடி வீட்டுக்கு தாங்க நாங்கள் குடி வந்திருக்கோம். அப்படியாம்மா, சின்ன பொண்ணு வீட்டுக்கு பின்னாடியே குடி வந்திருக்கீங்க? ஆமாக்கா, சின்ன பொண்ணு என் ஃப்ரெண்டு தான். அப்படியாம்மா? ஆமாக்கா, காலேஜ்லேருந்து ஒன்றா படிச்சவைய நாங்கள். அப்படியா? ஏக்கா சிரிக்கிறிய? இல்லம்மா, சின்ன பொண்ணு எனக்கு நல்லாவே தெரியுமே. சின்ன பொண்ணு நாங்களாம் ஒரு வகையில ஃப்ரெண்டு தான். அப்படியாக்கா? ம், ஏம்மா இங்கே வந்து நின்றுட்டு இருக்க? வீட்டுக்காரைய ஆஃபீஸ் போகிறாங்களோ அதான்க்கா வழி அனுப்பலான்னு வந்தேங்க்கா. ஓ சரிம்மா சரிம்மா. இப்போ வண்டியில் ஒரு தம்பி போச்சு, அவரா? ஆமாக்கா. ஆட்டும் ஆட்டும். அக்கா உங்கள் வீடு எங்கே இருக்கு? நேரா போய் வலது கைப்படம் திரும்பினா மொதல் வீடு எங்க வீடு தானே. வா, சும்மா இருக்கும்போது வீட்டில் ஒத்தைக்கு இருந்தேன்னா எங்க வீட்டுக்கு வா. என்ன? கண்டிப்பாக வரேங்க்கா. இன்னைக்கு தான் சின்ன பொண்ணு வீட்டுக்கே போயிட்டு வந்தேங்க்கா. ஆட்டுமா ஆட்டம். எப்படிம்மா ஊரெல்லாம் உனக்கு செட் ஆயிருச்சா? அதெல்லாம் செட் ஆயிருச்சுக்கு. நான் கூட என்னமோ நினச்சிக்கிட்டே இருந்தேன். அப்புறம் கடைசியில் பார்த்தா என் கூட படிச்ச என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்டு சின்ன பொண்ணு இங்கே இருக்காங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷம். சரிம்மா. அக்கா இங்கே கடையெல்லாம் எங்கக்கா இருக்கு? அம்மா கடைக்கு போகணுமா? கடைக்கு போக வேண்டியது இல்லைக்கா. இன்னும் நாளை பின்ன போகணுன்னா வந்துட்டு யாரையும் தேடிட்டு இருக்க வேண்டாம் பார்த்தீங்களா? அதான் சரி இங்கே கேட்டு பக்கத்தில் இருந்துச்சுன்னா போய் ஒரு வாட்டி பார்த்துட்டு வந்துடலான்றதுக்காக கேட்டேங்க்கா. அம்மா நான் இப்போ கடைக்கு தாம்மா போகிறேன், என் கூட வரியா? பாருங்கக்கா. வாமா. என் பேத்தி விளையாடுறதே அழகோ அழகு. தங்கப்பட்டாணி இங்க பாரு, பாட்டியை பாரு, பாட்டியை பாரு. என்னம்மா பேசுறியா பாட்டிக்கிட்ட? வந்து விளையாடுறீங்களாடி தங்கம்? எங்க பாட்டிக்கு பந்த போடு பார்க்கலாம். அறிவு ஏன் மக்களே பசிக்குதா மக்களே? பாட்டி சாப்பாடு எடுத்துட்டு வரேன் இரு. மணி மூணாயிருச்சு, எந்த அளவு ஓனான்னு தெரியலையேவா. கொஞ்சமாவது கூறுபாடு இருக்கா இவளுக்கெல்லாம்? இவளாம் ஒரு மருமக. வீட்டில் கைப்பிள்ளை இருக்கே, புருஷங்காரன் வேலைக்கு போனவன் சாப்பிட வந்துருவானே, சமைச்சு வைக்கணுன்ற எண்ணம் இருக்கா? காலையில் மேய போனவன் இன்னும் வரல. மாடு வரட்டும்னு தானே இருக்கு. உங்க அம்மாக்காரிக்கு இருக்குடி இன்னைக்கு. இவன் வரட்டும், இவ காலை முறிச்சு வீட்டுக்குள்ளே போட சொல்லிடுறேன்.
சண்மு, ஏ சண்மு, அது கேக்குதா பாரு. இந்த புள்ளைக்கு என்னதான் பண்ணிக்கிட்டு இருக்கான்னு தெரியல. சண்மு அம்மா சொல்லுங்கம்மா. எத்தனை வாட்டி கூப்பிடுறது? அம்மா பெட்ரூம்ல கேட்கலாமா? வந்துட்டேன்ல. நான் சோதியத்தை வீட்டு வரையும் போறேன், கதவு பூட்டிட்டு உள்ளாரு. என்ன தெரியுமா? அம்மா என்ன சொல்லு? ஏம்மா மூஞ்சியை நார்மலா வச்சுட்டு போங்கம்மா, இப்படி வச்சுட்டு ரோட்ல போகாதீங்க. போட்டி. அம்மா நானும் வரேம்மா, இங்கே ஒத்தைக்கு தானே இருக்கேன். அங்கே வந்தாவது அம்மு கூடயாவது இருப்பேன் கொஞ்ச நேரம். வா வா, வீட்டு சாவி எடுத்துட்டு வா. ஆட்டும். அம்மா இப்படியம்மா சின்ன பொண்ணு பொம்பளை இடிச்சு தள்ளுவாளுவ?
எங்கக்க ஃப்ரீ பஸ்னா அப்படி கூட்டமாக தான் இருக்கும்.
இப்படியா சின்ன பொண்ணு இடிச்சு தள்ளுவாளுவ?
அடி எதுவும் பட்டுட்டோ?
ஒருத்தி அடியெல்லாம் எதுவும் படல, துணி தான் கசங்கி போயிருக்கு இவ்வளவு இடிச்சு இடியில.
வனிதாக்க எதுவும் என்கிட்ட வாங்கிட்டு போயிடாதீங்க. அவ அவ இங்க நிக்க இடம் இல்லாம தொங்கிட்டு வந்திருக்க, இவளுக்கு துணி கசங்குதாமா.
அம்மா அப்புறம் புது தண்ணியை போட்டு கசக்குனா கோவம் வராதா சின்ன பொண்ணு? நெரிசல்ல
என்னனையும் போமா.
நெட்டக்குச்சி மாதிரி இருக்கிறதுனால பைய தூக்கி மேலே வச்சிருப்பா, எவ்வளவு கசக்காத மாதிரி. நம்ம அப்படியா, நம்ம துணி அவ்வளவும் கசங்கி போயிருக்கோம். இன்னைக்கு வீட்டுக்கு போய் பார்த்துக்கிட்டு இருக்கட்டு. டாஸ்கெல்லாம் கம்ப்ளீட் பண்ணிட்டீங்களா?
ம் பண்ணியாச்சு.
நெக்ஸ்ட் வீக்கான டாஸ்க்லாம் எம்டி அசைன் பண்ணியிருக்காங்க. நீங்கள் வந்து என் டேபிள் இருக்கும் டாக்குமெண்ட் எடுத்துக்கோங்க.
சரி ஓகே, நான் வந்து எடுத்துக்கிறேன். ஆனால் இந்த இன்டிமேஷன் நீங்கள் எங்கள் டீம் ஹெட்டுக்கிட்ட தானே கொடுக்கணும், என்கிட்ட ஏன் தரீங்க?
உங்கள் டீம்லேயே மொத்தம் மூணு பேர் தான். யாராவது ஒருத்தர் கிட்ட சொன்னா பத்தலையா? நீங்கள் அவங்க ரெண்டு பேர்கிட்ட சொல்ல மாட்டீங்களா? இதில் வேற நான் ஹெட் கிட்ட போய் நான் தனியாக சொல்லணுமா? எம்டி என்கிட்ட சொல்ல சொன்னாங்க, நான் சொல்லிட்டேன். யார் உங்கள் டீம்ல யார் வேணாலும் வந்து என் டேபிள் இருக்க டாக்குமெண்ட் எடுத்துக்கலாம். இது சந்தோஷ், ஃபீல் பண்ணாத.
இல்லை சந்தியா.
சுச்சுவேஷன் எனக்கு நல்லாவே புரியுது. இவ்வளோ நாளாக அவள் ஒர்க் ஃப்ரம் ஹோமில் இருந்தா உனக்கு வந்துட்டு அவ்வளோக்கா ஃபீலிங்ஸ் தெரிஞ்சுக்காது. இப்போ ஒரே ஆஃபீஸில் இருந்து அவ உன்னை ரொம்ப அவாய்ட் பண்ணுறது தான் உனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. எல்லாமே மாறும் சந்தோஷ், நீ வந்துட்டு ஒர்க்கில் மட்டும் ஃபோக்கஸ் பண்ணு.
ஆ.
ஏன் எனக்கு மட்டும் எல்லாமே இப்படியே நடக்குது? பொய்யா என்னால் அவாய்ட் பண்ணவும் முடியல, சகஜமாக பழச மறந்து பேசவும் முடியல.
கனவே நீதான் விழிக்கவில்லை, கலைவா என்றே நினைக்கவில்லை, மறந்தாய் பிரிந்தாய் நியாயமில்லை, மறந்தேன் உனையே நானுமில்லை, நீ நிஜம்தானா இல்லை நிழல்தானா, பதில் கேட்கிறேன் கிடைக்காதா?